வணக்கம். குறளின் குரல் பகுதியில் கற்பது tamil நிகழ்விற்காக நாங்கள் தினந்தோறும் உங்களை சந்தித்துக் கொண்டிருக்கிறோம். உணர்ச்சி அப்படின்னா என்ன, உணர்வுன்னா என்ன அப்படின்னு வள்ளுவர்கிட்ட போய் கேட்டாங்க. அவர் சொன்னாரு, மனசு அப்படிங்கிறது தாங்க உணர்ச்சி. உளவியல் நிபுணர்கள் சொல்றாங்க, எமோஷனல் கோஷன்ட், எமோஷனல் இன்டெலிஜென்ஸ் என்று. மனசு தான் உணர்ச்சியினுடைய மூலம் அப்படிங்கிறத வள்ளுவர் அப்பவே சொல்லியிருக்காரு. அதைத்தான் இன்றைய உளவியல் நிபுணர்கள், மூளை நிபுணர்கள் சொல்லுகிறார்கள். மனத்தான் ஆம் மாந்தர்க்கு உணர்ச்சி. மனசு தான். இந்த உணர்ச்சிங்கிறது நல்லதா கெட்டதா அது சொல்ல முடியாது. நல்லதும் செய்யும், கெட்டதும் செய்யும். சில நேரம் நல் உணர்வுகள் அதிகமாக இருக்கும், சில நேரம் கெட்ட உணர்வுகள் அதிகமாக இருக்கும். இது எதை பொறுத்தது? ஆன்மீகம் என்ன சொல்லுது? உங்களுடைய முன்னோர்களுடைய புண்ணிய செயல்களை பொறுத்ததுன்னு ஆன்மீகம் சொல்லுது. மூளை நிபுணர்கள் என்ன சொல்றாங்க? அந்த நேரத்தில் மூளையிலே எந்த விதமான நரம்பு செல்கள் வேலை செய்யுது, அது என்ன வகையான வேதிப்பொருளை வெளியிடுது அப்படின்னு வெளிப்படுறதை வச்சு சொல்றாங்க. இப்போ செரட்டோனின் ஒரு வேதிப்பொருள் இருக்கு, அது அதிகமாக சுரந்ததுன்னா மனிதனுக்கு மூளையில் ஒரு நல் உணர்வு ஏற்பட்டு சந்தோஷமா இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த நிம்மதி உணர்ந்திருக்கீங்களா? சந்தோஷத்தை உணர்ந்திருக்கீங்களா? அப்போ செரட்டோனின் அதிகமாக இருக்கும். அப்போ உணர்ச்சி நல்லதாக இருக்கும். மனத்தான் ஆம் மாந்தர்க்கு உணர்ச்சி, இனத்தான் ஆம் இன்னான் எனப்படும் சொல். அப்போ நீ இன்னான், இன்னான்னா என்ன? இப்படிப்பட்டவன், நீ இந்த தன்மையை உடையவன் அப்படிங்கிறது எதை பொறுத்து அமைகிறது? இனத்தான் ஆம். இப்ப வெளிநாட்டில் வாழ்றவங்க இருக்காங்க, அமெரிக்காவில், ஆஸ்திரேலியாவில், அங்கெல்லாம் நம்மளை என்ன சொல்றாங்க? இவன் இந்தியன். அவங்களுக்கு தமிழ்நாடுங்கிறது அவ்வளவா தெரிந்திருக்க வாய்ப்பு குறைவு. எனவே இந்தியன் அப்படின்னு சொல்றாங்க. இந்தியன்னு கூட சொல்ல மாட்டாங்க, இந்தியன் அப்படிதான் சொல்லுவாங்க. அப்ப எதை வச்சு சொல்றாங்க? இந்தியன் அப்படிங்கிறது அந்த இனத்தை பொறுத்து. இனத்தான் ஆம் இன்னான் எனப்படும் சொல், சொல்லுதான் அது, அந்த வார்த்தை.
தமிழ்நாட்டில் நம்ம இருக்கிறோம், நம்ம வட மாநிலத்துக்கு போகிறோம், என்னன்னு சொல்கிறாங்க? தமிழன், tamil இனத்தை சார்ந்தவன் என்று சொல்லுகிறார்கள். ஆகவே இனத்தான் ஆம் இன்னான் எனப்படும் சொல், அவன் கருப்பினத்தை சார்ந்தவன். ஆப்ரஹாம் லிங்கன் எவ்வளவு உயர்ந்த குணமுடையவன், ஆனாலும் அவனை நீ ஒரு கருப்பன் என்று ஒதுக்கி வைக்க வாய்ப்பு எதனால் வந்தது? இனத்தால் வந்தது. இனத்தான் ஆம் இன்னான் எனப்படும் சொல், அந்த இனத்தை சார்ந்து என்று புறக்கணிக்கவும் படுகிறார்கள், தூக்கி வைக்கவும் படுகிறார்கள், புதைக்கவும் படுகிறார்கள். இப்படி இனத்தான் ஆம் இன்னான், இப்படி இவர் தான். ஆகவே வள்ளுவனுடைய மிகப்பெரிய அற்புதமான சிறப்பு என்னவென்றால், மனத்தான் ஆம் மாந்தர்க்கு உணர்ச்சின்னார் பாருங்க. அதுதான் இன்றைக்கு இருக்கிற உளவியல் ஆய்வுகளினுடைய அடிப்படையே என்ன? மனசு தான் உணர்ச்சி. மனசுங்கிறது உங்களுக்குள்ளேயே இருக்கிற எதிரியும் நண்பனும் இரண்டுமே அவர்தான். கிட்டத்தட்ட மனைவி மாதிரின்னு சொல்லலாமா? சொல்லலாம். பல பேர் வெளிப்படையாக சொல்லக்கூடாதும்பாங்க. நண்பரும் அவங்க தான், எதிரியும் அவங்க தான். எந்த நேரத்தில் எப்படி இருப்பாங்க யாருக்கும் தெரியாது. மனசும் அப்படித்தான். சில நேரம் நம்மளை நல்லா உத்வேகப்படுத்தி நம்மளுக்கு உதவி செய்யும். அதனால தான் பாரதியார் என்ன கேட்கிறார்? விசையுறு பந்தினை போல், பந்தை எட்டி உதைச்சா பந்து போகுது இல்லையா, அந்த மாதிரி மனசு வேணும், உடம்பு வேணும். ரெண்டும் கேட்டார். மனசும் சொல்றதை கேட்கணும், உடம்பும் சொல்றதை கேட்கணும். மனசு மட்டும் கேட்டால் உடம்பு கேட்காது, உடம்பு மட்டும் கேட்டால் மனசு கேட்காது. ரெண்டும் இணைந்தால்தான் வெற்றி வரும். எனவேதான் மனத்தால் ஆம் மாந்தர்க்கு உணர்ச்சி. எவ்வளவு நல்ல புத்தகங்கள், நல்ல எழுத்துக்கள் இந்த தமிழிலே கிடைக்கின்றன. அது உங்களுடைய உணர்ச்சியை மாற்றும். மகாகவி பாரதியில் ஆரம்பித்து புதுமைப்பித்தன், பாரதிதாசன், ஜெயகாந்தன், சுந்தர ராமசாமி, சுஜாதா, பாலகுமாரன், கண்ணதாசன், ஜெயமோகன், எஸ் ராமகிருஷ்ணன், இப்படி எத்தனை எழுத்தாளர்கள். இது எங்களுக்கு தெரிந்த எழுத்தாளர்கள். இது ஒன்று முழுமையான பட்டியலோ மிகுந்த இதுதான் சரியான பட்டியல் என்றோ நாங்கள் சொல்லவில்லை. எங்களுடைய பட்டியலிலே விடுபட்டிருக்கலாம். ஆனால் இவர்களெல்லாம் மிகச்சிறந்த எழுத்தாளர்கள், வாசிப்பவர்களுடைய மனதை செழுமைப்படுத்துகிறவர்கள் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை.
ஆகவேதான் இந்த உணர்ச்சியை மாற்றிக்கொள்ளுவதற்கு இந்த எழுத்துக்கள் பயன்படுகின்றன. அதே மாதிரி நீங்கள் இனத்தான் ஆம் இன்னான் எனப்படும் சொல் அப்படி இல்லையா, இன்னைக்கு நீங்க ஒரு பரிசோதனை பண்ணிக்கோங்க, சுய பரிசோதனை பண்ணுங்க. இப்போ பல இளைய தலைமுறைக்கு என்ன பிரச்சனைனா, அவர் எப்படிங்க, அவர் இதில் சரியில்லைங்க, இவர் இதில் சரியில்லைங்க, அவர் அதில் மோசங்க, இது இதில் படுமட்டங்க. சரிங்க, நீங்கள் நான் எதுலேயுமே குறை இல்லைங்க, அப்புறம் எப்படி நீங்கள் நீங்களாக இருப்பீங்க? கடவுளே குறையுடையவன், இல்லைன்னா மனிதர்களை படைத்திருப்பானா என்கிறார் சொல்வேந்தர் சுகி சிவம் அவர்கள். எனவே யோசியுங்கள். நாளை மறுபடியும் கற்பது தமிழ் நிகழ்வில் குறளின் குரல் பகுதிக்காக சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.